வணக்கம். இன்று உங்களிடம் நான் விளக்கம் கொடுக்க இருப்பது தச வாயுக்களின் இரண்டாவது பகுதி. முதல் பகுதி ஒரு காணொளியாக வெளியீட்டாகிவிட்டது. இது இரண்டாவது பகுதி. முதல் பகுதியில் பஞ்ச பிராணனை பற்றி பேசியுள்ளோம். இப்போது உப பிராணன்கள் 5, அதை பற்றி உரையாற்றப் போகிறேன். பிராணன் என்ற உயிர் சக்தியே சில செயல்களுக்காக பிரிந்து மற்ற 9 பிராணனாக பரிணமித்திருக்கிறது. அப்படி பரிணமித்த வாயுக்களில் இது உபவாயுக்களான 5 வாயுக்கள். அந்த 5 வாயுக்கள் என்னவென்றால் நாகன், கூர்மன், கிருகரன், தேவதத்தன், தனஞ்சயன். இப்போது நாகன் வாயுவை பற்றி பார்ப்போம். இந்த நாகன் வாயு தொண்டை பகுதியில் இருக்கும். வாய் வழியாக செல்லும் உடலுக்கு ஒத்து வராத உணவை வாந்தியை உண்டு பண்ணி வெளியே தள்ளுகிறது. தும்முதல் மூலமாக கழிவுகளையும் ஆகாத பொருட்களையும் தூசுக்களையும் வாய் மூக்கின் வெளியே வெளியேற்றுகிறது. நுரையீரலை சுத்தப்படுத்துகிறது. விக்கல், துப்புதல் போன்ற செயலை செய்விக்கிறது. இந்த நாகன் காற்றை தும்மல் காற்று என்றும் சொல்லுவர். அடுத்து கூர்மன். இதை தமிழில் விழிக்காற்று என்று கூறுவர். இந்த கூர்மன் கண்ணில் நின்று செயல்படும் ஒரு வாயு. இது இல்லையேல் நமக்கு கண் பார்வை தெரியாது. கண் ஒளியை கொடுப்பது இந்த கூர்மன் வாயுவே. இந்த கூர்மன் கண் இமைகளை மூடி திறக்க செய்கிறது. கண்ணீரை கண்களிலிருந்து வெளியேற்றுகிறது. கண் அசைவுக்கு காரணமாக அமைவதும் இந்த காற்றே. கண்ணின் உள்ளே இருக்கும் நீரின் அழுத்தத்தை சரியாக வைத்திருக்கிறது. அடுத்து மூன்றாவது உபபிராணன் கிருகரன். இதை கொட்டாவி காற்று என்றும் சொல்லுவார்கள். கொட்டாவி, தாகம், பசி, கோபம் முதலியவற்றை உண்டு பண்ணுவது இந்த காற்றுதான். இது சுவாசத்திற்கும் பிராணனோடு சேர்ந்து உதவுகிறது. தும்மல், இருமல் போன்றவற்றை செய்து நம் உடலில் உள்ள மாசுக்களை தூசுக்களையும் இது வெளியேற்றுகிறது. மூளையின் சோர்வின் காரணமாகவே கொட்டாவி வெளிவருகிறது. மூளைக்கு செல்லக்கூடிய பிராணனின் ஓட்டத்தை சீர்படுத்துகிறது. அடுத்து நான்காவது உபபிராணன் தேவதத்தன். இது மார்பில் இருக்கும் ஒரு வாயு. தூங்கி எழும்போது ஒரு விதமான சோம்பலை தருவது இது. ஓட்டம், இளைப்பு, கொட்டாவி மற்றும் வியர்வையை உண்டாக்குகிறது என்று திருமந்திரம் சொல்லுகிறது. அடுத்து ஐந்தாவது உபபிராணன் தனஞ்சயன் வாயு. உயிர் பிரிந்த பின் மற்ற 9 வாயுக்களும் உடலை விட்டு வெளியேறி விடுகின்றன. ஆனால் இந்த தனஞ்சயன் மட்டும் வெளியேறாமல் உடலிலே தங்கியிருக்கிறது. இந்த வாயு உடலில் தங்கி இறந்த உடலை புளிக்கச் செய்கிறது, வீங்கச் செய்கிறது, அதன் பின் வெடிக்கச் செய்கிறது, அதன் பின் அழுகச் செய்கிறது. இறந்த மூன்றாம் நாள் கபாலத்தில் உச்சந்தலையை பிளந்து கொண்டு இந்த வாயு வெளியேறி விடுகிறது. எனவேதான் இறந்தவரை உடனே தகனம் செய்யக்கூடாது என்று முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஏனென்றால் தனஞ்சயன் என்ற ஒரு வாயு உடலில் இருக்கும் வரை அந்த உடலாகப்பட்டது முழு இறப்புக்கு தகுதியற்றதாகிறது. எனவே அந்த தனஞ்சயனும் வெளியேறிய பின்னரே அந்த உடலை எரிக்க வேண்டும். புதைக்கும் பொழுதும் அது இந்த உடலை மட்க செய்துவிட்டு உச்சந்தலை வழியாக வெளியேறி விடுகிறது. ஞானிகள் உயிருடன் இருக்கும் பொழுதே கபாலத்தின் வழியாக தனஞ்சயனை வெளியேற்றி விடுகிறார்கள். இதனால் அவர்களது உடல் அழுகச் செய்யாமல் எப்பொழுதும் போலவே பல ஆண்டுகளானாலும் இருந்து கொண்டிருக்கிறது. இவ்வாறாக இந்த உப பிராணன்கள் ஐந்தும் உடலில் நின்று தத்தமது பணியை சிறப்பாக செய்து உடல் இயக்கத்திற்கு துணை புரிகிறது. ஆகவே அன்பர்கள் இந்த வாயுக்களை சமநிலைப்படுத்துவதற்காக பிராணாயாமம், ஆசனங்கள் போன்றவற்றை செய்து பழகிக்கொள்ள வேண்டுமாய் மிக்க பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.